Sivathathuva Sivam channel வழியாக நம்ம ஜோதிட பள்ளி தொடர்ந்து கண்டு வரக்கூடிய நண்பர்களுக்கும், ஜோதிஷ வெப்சைட் வழியாக எழுத்துப்பூர்வமான ஜோதிட பள்ளிகளை படித்து வரக்கூடிய நண்பர்களுக்கும், நேரிலே, தொலைபேசியிலே, வாட்ஸ்அப், மெயில் போன்ற இன்ன வழியில் உள்ள தங்களுக்கான ஜாதக பலன்களை முறையாக பெற்றுக்கொண்ட நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட பதிவின் வழியாக நாம் பார்க்க இருப்பது ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகத்தின் சிறப்பு அம்சங்களையும் அவருக்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் பற்றியுமாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஆஹ் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களான மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, அதற்கு பின் வந்த இந்திரா, ராஜீவ் என பாரம்பரியமிக்க அரசியல் குடும்பத்தில் ராஜீவ் காந்தியின் பிறந்தவரும் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் பதவியை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவருமான ராகுல் காந்தி ஜாதகத்தின் சிறப்பு அம்சங்களையும் மற்றும் அவருக்குள்ள நல்ல வாய்ப்புகள் பற்றியும் இந்த பதிவின் வழியாக பார்க்கலாம். பத்தொன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்று இரண்டு இருபத்தி எட்டு பி எம் பிறந்தார் என்பது தெரிய வருகிறது. ராகுல் காந்தியின் ஜாதகம் வித்தியாசமான அதே சமயம் ஒரு எளிமையான மென்மையான ஜாதகமாகும். மிதுனத்தில் சூரியனும் தனுசு மூலம் நட்சத்திரத்தில் சந்திரனும் அமைந்த ஒரு சுப பௌர்ணமி யோகத்தில் பிறந்துள்ளார். துலாம் லக்னத்திற்கு லாபஸ்தான அதிபதியான சூரியனும் துலாம் லக்னத்திற்கு தொழில் கர்ம ஸ்தான அதிபதியான சந்திரனும் நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய வகையில் மேலும் தலைமைக்குரிய மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் சூரியன் இருந்து பார பாரம்பரிய பரம்பரைக்குரிய மூலம் நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்து ஒருவர் ஒருவர் பார்த்துக் கொள்ளும், அதாவது சூரிய சந்திராரி சந்திரர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளக்கூடிய சுப பௌர்ணமி யோகத்தில் பிறந்துள்ளார். இதனால் இவர் ஆளும் தலைமுறை, செல்வாக்கு மற்றும் புகழ் போன்றவை அடிப்படையாக இவருக்கு பிறந்த ஒரு காலம் தொட்டே, அதாவது பிறப்பிலிருந்தே இவருக்கு இந்த ஆளுமையான ஒரு தலைமுறை, ஆளும் தலைமுறைக்குள்ளே ஒரு பிறப்பு பிறந்தது. செல்வாக்கு, புகழ் போன்ற விஷயங்கள் இவருடைய பிறப்பின் அடிப்படையிலேயே இவருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் சாவித்திரி யோகம் என்ற யோகமும் அமைந்துள்ளது. அதனால் கூட்டமைப்பின் இயக்கத்தை தூண்டிவிடுகிற, ஊக்குவிக்கின்ற மற்றும் உற்சாகப்படுத்துகிற அடிப்படையான பலத்துடன் அமைந்துள்ள ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகம் அமைந்துள்ளது. பணக்கார வீட்டின் பையனுக்கு அடிப்படையாக அமையக்கூடிய பலமான கல்வி கல்லூரி வாய்ப்புகள் இவருக்கும் கிடைத்தது. அதாவது புதுடெல்லியில் உள்ள ஸ்டீபன் கல்லூரியில் தனது இளங்கலை பட்டத்திற்காக சேர்ந்த இவர் தனது முதலாம் ஆண்டு தேர்வுக்கு முடித்த பிறகு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படிப்பை தொடரச் சென்றார். தனது தந்தையின் இறப்பின் காரணமாக ஐக்கிய அமெரிக்க நாட்டில் புளோரிடாவில் உள்ள ரோலின்ஸ் கல்லூரியில் மாற்றி தனது கல்வியை தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு தனது இளங்கலை பட்டத்தை பெற்றார். பிறகு கேம்பிரிட்ஜ் ட்ரினிட்டி கல்லூரியிலிருந்து தத்துவ ஆய்வியல் ஆசான் பட்டம் பெற்றார். சூரியன் காரகோ பாவனாஸ்தின் தன்மையில் பாதிக்கப்பட்டமையாலும் மேலும் தந்தை ஸ்தான அதிபதியான புதன் எட்டில் மறைந்ததாலும், மேலும் மாரகாதிபதி செவ்வாய் தந்தை ஸ்தானத்தில் வந்திருப்பதாலும், மேலும் ஐந்தாம் ஸ்தானாதிபதி சனி நீசம் பெற்றுள்ள முக்கிய காரணத்தினாலும் என பல காரணங்களால் இளமையில் தந்தை இழக்க நேர்ந்தது. அதே சமயம் அதாவது இந்த தந்தை இழக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு சனியின் சாரம் பெற்ற சுக்கிர திசையில் சுக்கிரனின் சாரம் பெற்ற சனியின் புத்தி நடந்து கொண்டிருந்தது. நீசமான அந்த சனியின் புத்தி நீசமான சனியினுடைய சாரம் பெற்ற சுக்கிரனுடைய திசையில் நடந்து கொண்டிருந்தது. தந்தை இழக்கும் போது இந்த சுச்சுவேஷன் அவருக்கு இருந்தது. நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல் இது ஒரு எளிமையான மற்றும் மென்மையான ஜாதகமாகும். அதாவது தனிப்பட்ட பலம் அதிகமாக இல்லாத ஒரு ஜாதகம். இதை விளக்கமாக சொல்வதானால் அரசியல் ரீதியாக நம்ம பார்க்க போறோம். அதனால அரசியல் ரீதியாக பார்க்கும்போது பழைய காலத்து அரசியலை ஒரு ஒரு உதாரணமா சொல்லிட்டு தற்காலத்துக்கு கொண்டு வந்தால் அது புரியும். தனிப்பட்ட பலம் அதிகம் இல்லாத ஒரு ஜாதகமாக இது இருக்கிறது. ஆஹ் மென்மையான ஒரு எளிமையான ஜாதகம். என்னவென்று பார்க்கும்போது, இதை விளக்கமாக பார்க்கும்போது, அந்த காலத்தில் ஒரு அரசர் இருந்தார் என்றால் அந்த அரசர் தனது நாட்டு மக்களுக்குள் இரண்டு முக்கியமான ஒரு பிரிவை, பலமான பிரிவை, பலமான உயர் பிரிவை உருவாக்க வேண்டும். தன்னுடைய நாட்டு மக்களுக்குள் இருந்து தேர்ந்தெடுத்து, ஒன்று போர்க்கலைகளுக்கு வல்லமை பெற்ற, திறமை பெற்ற, கூர்மையான ஆற்றல் பெற்ற, அந்த போர்க்கலை வல்ல வல்லமையில் கூர்மையான ஆற்றல் பெற்ற சேனாதிபதிகள், தளபதிகளை தனது நாட்டு மக்களுக்குள் பயிற்சி கொடுத்து தேர்ந்தெடுத்து தனக்கு உரியவர்களாக, தனக்கு நிகரானவர்களாக தேர்ந்தெடுத்து தனக்கு அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாட்டை கட்டுக்கோப்போடு பாதுகாத்துக் கொள்ளவும், நாட்டின் எல்லைகளை பாதுகாத்துக் கொள்ளவும், நாட்டை திறன்பட நடத்தவும், மேலும் எல்லைகளை விரித்துக் கொள்ளவும் போர்க்களை வல்லவர்களான சேனாதிபதிகள், தளபதிகள் மிக மிக முக்கியம். தனது ராஜுக்கு ஈக்குவலாக அவர்கள் இருக்க வேண்டும். அதாவது ராஜாவுக்கு சமமான ஒருத்தவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அப்படி தங்கள் நாட்டுக்குள் அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை கண்டுபிடித்து அவர்கள் சிறப்பானவர்களை கண்டுபிடித்து தனக்கு அருகில் வைத்துக் கொள்ளக்கூடிய அவர்களுக்குரிய பாராட்டு பரிசுகளை தந்து அவர்களை தங்களுக்கு அருகில் வைத்திருப்பார்கள். அதே போல தனது நாட்டு மக்களுக்குள்ளேயே கூர்மையான அறிவாற்றல் மிக்க நிபுணத்துவம் உள்ள மந்திரிகளை, அமைச்சர்களை, அறிவு கூர்மை உள்ள அமைச்சர்களை, படித்தவர்களை, நன்கு ஆராய்ந்து ஆய்வு செய்தவர்களை தேர்ந்தெடுத்து தனது மக்களுக்குள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களில் சிறந்தவர்களை கண்டுபிடித்து தனக்கு அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுவும் அரசன் செய்ய வேண்டிய அடிப்படையான கடமை. அரசன் இவர்களுக்கெல்லாம் சிறப்பானவனாகவும் அவனும் இருக்க வேண்டும். ஆக அந்த கூர்மையான அறிவு நுட்பமுள்ள மந்திரிகள், அமைச்சர்களை வைத்து நாட்டின் சட்டத்திட்டங்களை, நாட்டிற்கு கூடிய உள்ள நிர்வாகங்களை, பண நிர்வாகங்களை கவனிக்கக்கூடிய வகையில் அவர்களை திறன்பட வைத்து தனக்கு அருகில் வைத்திருப்பார். ஆக மிக மிக திறன்பட்ட இரண்டு போர்க்களை வல்லவர்கள் சேனாதிபதிகள், அதே போல அறிவு கூர்மையில் வல்லவர்களான மந்திரிகள். இவர்கள் இரண்டு பேரையும் தன நாட்டுக்குள் தேர்ந்தெடுத்து அதை சிறப்பான நபர்களாக அதிலும் கண்டுபிடித்து தனக்கு அருகில் வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை பெற்றிருக்க வேண்டும் அரசனுக்கு. அவன்தான் தனிப்பட்ட பலம் உள்ள அரசன், தனிப்பட்ட பலம் உள்ள ஜாதகம் உள்ள அரசன். அவன்தான் நாட்டை, அதாவது தனக்கு கண்டுபிடித்து தேர்ந்தெடுத்து தனக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய, தானே கண்டுபிடித்து தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ள, அதான் தனிப்பட்ட பலமுள்ள ஜாதகம். இதை இப்போ அரசியலுக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த தற்கால அரசியலுக்கு எடுத்துக்கொள்வோம். அரசுக்கு இல்ல, அரசியலுக்கு எடுத்துக்கொள்வோம். அரசியல் கட்சி என்ற அடிப்படையில் பார்க்கும்போது இந்த போர்க்களை செய்யக்கூடிய சேனாதிபதிகளும் நிர்வாக திறமை கூர்மையான ஆற்றல் பெற்ற அமைச்சர்களும் இவர்கள் இரண்டு பேருமே தற்கால அரசியல் கட்சியின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ற அடிப்படையில் வருகிறார்கள். இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்பவர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். தனது அரசியல் கட்சியில் தனது கொள்கைக்கு ஒத்துப்படக்கூடிய அரசியல் கட்சியில் சாரக்கூடிய நபர்களில் போர்க்களை வல்லவர்கள் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது அரசியல் மக்கள் நாடி துடிப்பு தெரிந்து அரசியல் பண்ணக்கூடிய அரசியல் ஞானம் உள்ளவர்களாக, அரசியல் செல்வாக்கு மக்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக, அதே போல அரசியலில் வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்து நின்று போராடக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த தற்காலத்தில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் நாளைக்கு அரசாங்கத்தை அமைக்கும் போது அமைச்சர்களாகவும் வரக்கூடிய நிலையில் இருக்கார்கள். ஆக அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு மதிநுட்பமும் வேண்டும். ஒரு மந்திரிக்கு அமைச்சர்களுக்கு உண்டான நிபுணத்துவமும் மதிநுட்பமும் வேண்டும், நிர்வாக திறமையும் வேண்டும். ஆக தற்கால அரசியலில் போர்க்களை வல்லமை, அதாவது அரசியல் கட்சி நடத்தக்கூடிய அரசியல் போர் செய்யக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு அரசியல் ஞானம் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்களும், அதே நேரத்தில் நிர்வாக திறமையும் நாட்டை கட்டுக்கோப்பாக நடத்தக்கூடிய நிபுண திறமையும் இருக்கக்கூடிய அந்த மந்திரித்தன்மையும், ஆக இந்த இரண்டுமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ற அமைப்பில் வந்து சேர்கிறார்கள் இப்போ தற்கால அரசியல். ஆக ஒரு அரசியல் தலைவருக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்பவர் மிக மிக முக்கியமானவர்கள். அவர்கள் இந்த இரண்டிலும் வல்லமையாக இருக்க வேண்டும். அந்த இரண்டில் வல்லமையானவர்களை தனது அரசியல் கட்சிக்குள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைமை பண்பு அந்த தலைவருக்கு இருக்க வேண்டும். இதுதான் தனிப்பட்ட அரசியல் பலம் உள்ள ஜாதகம். அந்த அளவிற்கு தனிப்பட்ட அரசியல் பலம் உள்ள ஜாதகமாக ராகுல் காந்தி அவர்கள் ஜாதகம் இல்லை. இருந்தாலும் ஆக கூட்டு பலத்தோடு சேர்ந்து தான் மட்டும் தனது அரசியல் தனது தலைமை அனுபவத்தை மட்டும் வைத்துக் கொள்ளாமல் கூட்டு பலத்தோடு சேர்ந்து மிக பலமான இரண்டாம் கட்ட தலைவர்களை இவர் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது ராகுல் காந்தி அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல அரசியல் ரீதியாக மக்களின் நாடி துடிப்பு தெரிந்து இயங்கக்கூடிய கட்சி ரீதியான துறைவாரியான நிபுணர்கள் பிரிவுகளை உருவாக்க வேண்டும். சிறந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது அரசியல் ஞானமுள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள், மக்களின் நாடி துடிப்பு தெரிந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை கூட்டமைப்பின் பலத்தோடு, அதாவது தனி பலத்தோடு இவர் நியமித்துக் கொள்ள முடியாட்டியும் கூட நல்ல ஒரு கூட்டமைப்பை நிர்ணயித்து அதன் மூலியமாக இது போன்ற நல்ல பலமான இரண்டாம் கட்ட தலைவர்களை தேர்ந்தெடுத்து கண்டுபிடித்து, அதே போல அரசியல் கட்சியில் ரீதியாக மக்களின் நாடி துடிப்பு தெரிந்து இயங்கக்கூடிய கட்சியின் துறைவாரி பிரிவுகள் நிபுணர்களை உருவாக்கி இது போன்ற விஷயத்தை கூட்டமைப்பின் பலத்தோட, தனி பலத்தோட இல்லாம, ஏன்னா தனி பலத்தோட அமைந்த ஜாதகம் இல்லை, கூட்டமைத்தோட பலத்தோட சேர்ந்து இது போன்ற நிபுணர்களை அவர்கள் கண்டுபிடித்து தேர்ந்தெடுத்து தனக்கு அருகில் வைத்துக் கொண்டு மேலும் கூட்டணியின் பலம் சரியான முறையில் அமைத்துக் கொண்டு முயன்றால் ராகுல் காந்தியினுடைய ஜாதகத்திற்கு சிறப்பான இடத்தை அடைய முடியும். ஏனென்றால் நான் முதலே சொன்னது போல தனிப்பட்ட அதிக பலமில்லாத ஒரு ஜாதகம் என்பதால் கூட்டமைப்பின் பலத்தோடு, அதாவது நல்ல கூட்டாளிகளை இணைத்துக் கொண்டு அவர்கள் மூலியமாக நான் சொன்ன நல்ல பலமான இரண்டாம் கட்ட தலைவர்கள், அரசியல் ரீதியான மக்களின் நாடி துடிப்பு தெரிந்து இயங்கக்கூடிய துறைவாரியான நிபுணர்கள், நல்ல கூட்டணி கட்சி, இது போன்ற விஷயங்களை அமைத்துக் கொண்டார் என்றால் இவருக்கு சிறப்பான உயர்ந்த இடத்தை அடைய முடியும். அதே போல ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டில் சேசாரம் பெற்று இயங்கும் ராகு உயர்குடி பிறப்புக்கான பலத்தை தந்ததில் முக்கியமான ஒரு ஒரு ஜாதகத்தில், அதாவது ஐந்தாம் வீட்டில் சேசாரம் பெற்ற ராகு இவர் உயர்குடியில் பிறப்பதற்கான ஒரு முக்கிய பலத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர். அந்த ராகு தற்போதுதான் ராகுல் காந்திக்கு சேசாரம் பெற்று வலிமையான ராகுவின் திசையில் சேசாரம் பெற்று வலிமையான ராகுவின் புத்தி தொடங்கி இருக்கிறது தற்போதுதான். ஆஹ் இதுவரை இவர் தனது அரசியல் கட்சி ரீதியான உயர் பதவிகளில் தான் அமர்ந்திருக்கிறார். அதாவது இந்திய இளைஞர் தேசிய காங்கிரஸ் தலைவர், இந்திய தேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர், இந்திய தேசிய காங்கிரஸ் துணைத் தலைவர், இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர், இவைகளெல்லாம் கட்சி ரீதியான உயர் பதவிகள் தான் ஒரு இருக்கிறது. அது அந்த நிலையை தான் வகித்துள்ளார். இந்த காலத்தில் அந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் ஆஹ் கைலாச மலை தரிசன யாத்திரை செய்து வந்துவிட்டார். மேலும் ஏழு மலையானை காலாலேயே ஏறி தரிசன யாத்திரைகளும் செய்து வந்துவிட்டார். எனவே இனி இந்த பலமான ராகுவின் திசையில், ராகுவின் புத்தியில் அரசாங்க ரீதியான ஏதேனும் பதவிகளுக்கு இவர் வர வாய்ப்புகள் உண்டு. அதாவது இந்த முறை காங்கிரஸ் கட்சி பெருமளவில் வெற்றி பெற்றார். மேலும் நேரடியான பிரதமர் பதவிக்கு வருவதை விட ஆஹ் வெளிவிவகாரத்துறை அமைச்சர், நீர்வள ஆதார அமைச்சர், சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலை கப்பல் துறை, நுகர்வோர் விவகார அமைச்சர், கெமிக்கல்ஸ் உரங்கள், வர்த்தக கைத்தொழில் அமைச்சர், அதே போல பெட்ரோலியம் இயற்கை எரிவாயு, விமான போக்குவரத்து, ரயில்வே, சுகாதாரம், இது போன்ற அமைச்சர் பதவிகள் ஏதேனும் ஒன்று இருந்தால் நல்லது. அதாவது நேரடியான பிரதமர் பதவி வருவதை வருகின்ற பலத்தை விட இது போன்ற விஷயங்களுக்கு பலம் அதிகமாக ஜாதகம் காட்டுகிறது. அதாவது இது ஆங்கிலத்தில் சொல்றால் external affairs, water resource, transportation, consumer affairs, chemicals, fertiliser, commerce industry, petroleum natural gas, civil aviations, railways, health care, இது போன்ற விஷயங்களில் மினிஸ்டர் ஆகும்போது அவருக்கு வாய்ப்புகள் அமைச்சர்கள் பதவியில் நல்வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது நேரடியான பிரதமர் பதவிக்கு வரக்கூடிய ஜாதக அமைப்பை விட இது பலமாக இருக்கிறது.
ஒரு கோணத்தில் வலுத்து ஒரு கோணத்தில் நீசமான சனியின் வீட்டில் சுயசாரம் பெற்று வலிமையான ராகு என்பதால் மிக மிக பலமான ராகு என்றும் சொல்லிவிட முடியாது. எனவே இந்த ராகுவின் திசையில் சுயசாரம் பெற்ற ராகுவின் புத்தி தற்காலத்தில் நடக்கக்கூடிய காரணத்தினால் காங்கிரஸ் கட்சி பெரும் அளவில் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டால் குறைந்தபட்சம் லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், அதாவது அரசாங்க உத்தியோகபூர்வ மற்றும் சட்டப்பூர்வ நிலையில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்துள்ள பதவியாவது இவர் இந்த காலகட்டத்தில் வகித்தால்தான் இவருக்கு எதிர்காலத்திற்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஆக காங்கிரஸ் கட்சி பெருமளவில் வெற்றி பெற்றால் நான் சொல்ல அந்த அமைச்சரவை பதவிகளில் இருக்கலாம். அல்லது காங்கிரஸ் கட்சி பெருமளவில் வெற்றி பெற முடியாத போது லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் என்ற அந்த பதவியிலாவது அந்தஸ்துள்ள ஒரு எதிர்கட்சி தலைவர் உள்ள பதவியிலாவது இருந்தால்தான் இவருக்கு எதிர்காலத்திற்கு அந்த ஜாதகத்துக்கு பலமானதாக அமையும். ஆக ராகுல் காந்தி ஜாதகத்தின் சிறப்பு அம்சங்களையும் அவருக்கு உண்டான நல்வாய்ப்புகளையும் தற்காலத்தில் அவருக்கு ஏற்படக்கூடிய மிக மாற்றமான ஒரு ராகு திசை ராகு புத்தியினுடைய தன்மையையும் இந்த பதிவின் வழியாக தெரிந்தோம். ஆக ராகு திசை ராகு புத்தி என்பது நிச்சயம் அவருக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய புத்தியாக இருக்கும். அவருடைய அடிப்படை சிறப்பு அம்சங்கள் ஜாதகத்தையும் பார்த்தோம். நான் முதலில் சொன்னது போல் நமக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் தனிப்பட்ட ரீதியாக எந்த அரசியல் கட்சிக்கும் தொடர்பு கிடையாது. ஒரு ஜாதக கண்ணோட்டத்தில், ஜோதிட கண்ணோட்டத்தில் அவருடைய ஜாதகத்தின் சிறப்பு அம்சங்களை மட்டுமே அடிப்படையாக வைத்து, அதுவும் அரசியல் ரீதியான அவர் சிறப்பு அம்சங்களை மட்டுமே மையமாக வைத்து நாம் இந்த ஜோதிட பதிவு மூலமாக பார்த்தோம். அவருக்கு உண்டான நல்வாய்ப்புகள், அடுத்து வரக்கூடிய அவருக்கு உண்டான நல்வாய்ப்புகளையும் பார்த்தோம். நான் மோடி அவர்களின் ஜாதகத்தை கணிக்கும் போது சொன்னதான் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை வைத்து அவருடைய பலத்தை வைத்து மட்டும் ஒரு த முதலமைச்சர், பிரதமர் போன்ற உயர் பதவிகளில் அடைவதற்குண்டான விஷயங்களை தீர்மானித்து சொல்லிவிட முடியாது. அவர்களோடு எதிர் நிற்கக்கூடிய கட்சிகள், அவர்களுடைய துணை சேரக்கூடிய சக அமைச்சர்கள் அல்லது அவர்களுடைய யோக திசைகள், எதிராளிகளுடைய யோக திசைகள், இதெல்லாம் பொறுத்துத்தான் அந்த உயர்ந்த தலைவர் பதவிக்கு ஒருவர், அதாவது பிரதமர், தலைவர், முதலமைச்சர் இது போன்ற பதவிகளுக்கு வர வேண்டும் என்றால் இது போன்ற அம்சங்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். ஆனால் தனிப்பட்ட ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு தனிப்பட்ட ஒரு யோகத்தை மட்டும் வைத்து ஒரு தீர்மானத்திற்கு வந்துவிட முடியாது. இருந்தாலும் ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகத்தின் சிறப்பு அம்சங்கள், அவருக்கு உண்டான அடுத்த நல்வாய்ப்புகள் பற்றி ஒரு ஜோதிட கணிப்பை நாம் செய்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.